Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
விருதுநகர் மாவட்டம் வெம்பக்கோட்டை அகழாய்வில் சங்கு வளையல், பெண்கள் அணிகலனாக பயன்படுத்திய படிக்கல் மணி, சில்லுவட்டு ஆகியவை கண்டெடுக்கப்பட்டுள்ளது. வெம்பக்கோட்டை அருகே விஜய கரிசல்குளம் மேட்டுக்காடு பகுதியில் மூன்றாம் கட்ட அகழாய்வு கடந்த ஜூன் பதினெட்டாம் தேதி முதல் நடைபெற்று வருகிறது. அகழாய்வில் இதுவரை சூது பவளமணிகள், தங்க நாணயம், செப்பு காசுகள், உடைந்த நிலையில் உள்ள சுடுமண் உருவ பொம்மை, சதுரங்க ஆட்டக்காய்கள், கண்ணாடி மணிகள், வட்ட சில்லு, சங்கு வளையல்கள் உள்ளிட்ட மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட தொல்பொருட்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தற்போது தோண்டப்பட்ட அகழாய்வு குழியில் சங்கு வளையல், பெண்கள் அணிகலனாக பயன்படுத்திய படிக்கல் மணி, சில்லுவட்டு ஆகியவை கண்டெடுக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் முன்னோர்கள் கலைநயமிக்க அணிகலன்களை பயன்படுத்தியுள்ளது தெரிய வருவதாக தொல்லியல் துறையினர் தெரிவித்துள்ளனர்.